அவர் பேரை சொல்லி கூப்பிட்டுருவோமா அப்படின்னு அவர் கேட்கணும்னு நினைக்கிறேன். சேர்ந்து சொல்றீங்களா? ஓகேயா? ரெடி, 3 2 1. சத்தமா.
சரி, பக்கமா வந்தவனே கூப்பிடலாம். அங்கிருந்து வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு முன்னாடி சாங்கே போட்டுடலாம். ஓகே.
VTV Ganesh அவர்கள், can we all give him a big round of applause, ladies and gentlemen?
Thiru VTV Ganesh அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாம் மக்களே.
கை மேல தூக்கி தட்டுங்க பார்க்கலாம்.
இப்ப போடுங்க என் சாங்க. இதோ நம்ம சார் வந்துட்டாங்க. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். நல்ல ஒரு ஓப்பல்லாமா?
எத்தனையோ மூவிஸ்ல என்டர்டெயின் பண்ணி இன்னைக்கு குக் வித் கோமாளிலையும் களம் இறங்கி தெறிக்க விட்டுட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய VTV Ganesh அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். Very very warm welcome sir. First of all ஒரு பெரிய வணக்கம். அன்னை மீரா இன்ஜினியரிங் காலேஜ்க்கு வந்திருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு? அதோட ஆரம்பிப்போம்.
Good evening everybody. ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி காலேஜுக்கெலாம் போகிறதே இல்லை. ரொம்ப வருஷம் முன்னாடி சிம்புவோட பெரம்பலூர் ஒரு காலேஜ், அந்த காலேஜ் போயிருக்கேன்.
தனலட்சுமி.
அதுவும் பயங்கர. பட் நான் இங்கே எப்படி வந்தேன், எப்படி இங்கே நிற்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய மேஜிக்கே நடந்தது. அதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் காரணம், இந்த காலேஜோட பிரின்ஸ்பால். ரியலி அந்த மேனோட ஒரு ஹம்பிள்னஸ், அவர் என்னை ஃபாலோ பண்ண விதம், நான் இங்கே வந்து நிற்கிறேன் வேலூரில். ஆனால் அங்கேருந்து கிளம்பும்போதே இங்கே சொன்னாங்க, துபாயில் அடிக்கிற மாதிரி ஒரு மழை ஒன்று அடிக்குது அங்கே, ஏதோ ரெயின் சீடு யாரோ போட்டிருக்காங்க வேலூரில் அப்படின்னா. வெரி குட், போகிறதுக்குள்ளே நின்றுடும் பார்த்துடலாம் அப்படின்னு தான் வந்தேன்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும், உன் மீது காதல் கொண்ட.
ஆனால் வர வழியில் அவ்வளோ பிரிட்ஜு, அவ்வளோ கஷ்டம், இன்னும் மாறவே இல்லை நம்ம ஊர். ஏன்னா நான் அதிகமாக வெளியூரில் தான் நிறைய ஷூட்டிங் போகிறேன். ஹைதராபாத் மற்ற ஊருக்கெல்லாம் போயிட்டு வரும்போது நம்ம ஊர் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. ஹைதராபாத்லாம் இப்போ சான் ஃப்ரான்சிஸ்கோ மாதிரி ஆயிடுச்சு போயிட்டு. ஏன்னா அந்த மாதிரி பிளானிங், அந்த மாதிரி அவங்க இது யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாத அளவுக்கு க்ரோத் போயிட்டுருக்கு. பட் நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதுதான் ஒரு கஷ்டமாக. பட் என்னைய இங்கே வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் பார்க்கணுன்னு இருந்திருக்கேன். நான் வந்தேன். I will tell you some few my experience.
கண்டிப்பாங்க சார்,
கண்டிப்பா.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது சாங் ஏதாவது போடுங்களேன்.
ஸோ உங்களுக்கு எப்படி சார், ரொமான்டிக் சாங் மாதிரியா இல்ல மாசான சாங், என்ன சாங் பிடிக்கும் சார் உங்களுக்கு?
கண்டிப்பா. உங்களுக்கு நம்ம விண்ணை தாண்டி வருவாயா மாதிரியா, இல்ல கண்ணா லட்டு திங்க ஆசையா மாதிரியா?
எப்பவுமே லவ் இருக்கணும்.
லவ்
லவ் சாங் போடுங்க டிஜே ஹரிஷ்.
சார், அந்த டைலாக் சார் எங்களுக்காக
ஆமாம், ஏன்னா எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் ஒரு லவ்வோடு செஞ்சால் தான் அதில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ஆஹா,
அது ஓஹோ போட்டிங்களா?
சார். இங்க ஏதோ சொல்லுது சார்
ஆமா சார், அது சொன்னீங்கன்னா.
அது பழைய டைலாக் தேஞ்சு போச்சு, புதுசாக போடுறேன்.
புதுசா. ஓகே, ஒரு நிமிஷம்.
ரெடி சார்.
நீங்க அந்த லவ் லவ்னு சொன்னதுனால இப்ப இந்த பொண்ணு கூட இந்த பாட்டுக்கு நீங்க எங்களுக்காக ஒரு ஃபியூ ஸ்டெப், ஒரு ரெண்டே ஸ்டெப் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
யோசிச்சுட்டார்.
அதுதான்டா
ஷாருக் கான் நயன்தாரா.
அந்த மாதிரிலாம் சொல்லி வச்சு வராது, அதுவா வந்தது, நீ ஸ்டாப் பண்ணு.
ஐயோ, அப்ப பாட்டை போட்டிருக்கப்பா.
வேணாம் வேணாம், இப்போ வேற ஏதாவது கேளு.
கண்டிப்பா சார், நீங்க வந்து
ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக நம்ம வந்து அவர் இவ்வளோ தூரம் அழகாக வந்திருக்காரு, எவ்வளோ இன்னல்கள் இருந்தாலும் சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி எங்களுக்காக வந்திருக்கீங்களே சார், உங்களை ஃபர்ஸ்ட் நாங்கள் ஆனர் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக
And to do the honours we would like to have the founder, the director, chairman அவர்கள், செக்ரட்டரி, ட்ரெஷரர் அவர்கள், directors, principal, vice principal. We request the dignitaries to be on the stage with us.
Please come.
welcome sir.
இது
சாருக்காக
Annai Meera Engineering College culturals team சார்பாக, ஒட்டுமொத்த மேனேஜ்மெண்ட் சார்பாக ஒரு அழகான token of love, appreciation and gratitude to VTV Ganesh அவர்கள். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், அவருக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். Thank you so much for being here, sir. Thank you.
எங்க காலேஜுக்கு வந்தா நாங்க சந்தன மாலையே போட்டு அழகு பார்ப்போங்கிறதுக்காக கண்டிப்பா வந்து ஒரு பெரிய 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 கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாம். Annai Meera college.
மீண்டும் ஒரு முறை VTV Ganesh அவர்களுக்கு வணக்கம் and very very warm welcome. Thank you so much for being here.
Thank you so much sir.
Thank you to all the dignitaries. We request you to kindly take your seats. Thank you. Thank you, sir. Thank you so much.
இருக்கிற நம்ம சரத்தையும் ஸ்டேஜுக்கு அழைக்கிறோம்.
ஆமா. எஸ், ஸோ ரெண்டு பேருக்குமே மீண்டும் ஒரு முறை ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தலாம் ladies and gentlemen.
Sir, நீங்க எங்க போனாலும் இவனை கூட்டிட்டே போங்க சார்.
Real versus real.
Hello sir, குக்கு தான் ஒரு வாரம் பார்த்தா கோமாளியும் மாட்டி விடுறீங்களே சார் நீங்கள்.
Comali.
நான் கீழே வந்து பார்த்ததும் பயந்துட்டேன். இவன் நான் எங்கே குக்கு வித் கோமாளி வந்துட்டேன் நான்.
பயப்படாதீங்க, சேஃபான ஏரியாவுக்கு தான் வந்திருக்கீங்க.
கவலைப்படாதீங்க.
அவரை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க.
கரெக்டு.
சரி சார்.
சரி சார், அப்பயே நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, லவ்வா எந்த விஷயம்னாலும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா வேணாமா?
அதே லவ்வோட இந்த வாட்டி
உனக்கு இருக்க கடன் பிரச்சனைக்கு வாழலாமா சாவலாமான்னு பாடு.
ஐயோ எங்கடா சந்தான்
இரு இரு, எனக்கு தெரிஞ்சு டிஜே வேற ஏதோ மூடில் இருக்கிறாங்க போல எனக்கு தெரிஞ்சு. ஐய்
சார், அதே லவ்வோட வந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே.
உங்களுடைய டைலாக்லாம் நாங்கள் வந்து படத்துல பார்த்து நிறைய கேட்டிருக்கோம். இங்க லைவா ஒரு டைலாக் எடுத்து விட்டீங்கன்னா அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுவும் தளபதி கூட பீஸ்ட் படத்துல கலக்கியிருப்பீங்க சார்.
ஆமா,
எங்களுக்காக ஒரு டைலாக் கண்டிப்பா பேசி ஆகணும்.
டைலாக்ன்னு என்ன பண்ண?
அந்த சிசிடிவி கேமரா அந்த டைலாக் சார்.
ஆமா அது மாதிரி இல்லடா.
சார், நீங்க பொதுவா சார், நீங்க எந்த டைலாக் சொன்னாலும் நாங்க கேட்குறோம் சார்.
ஓகே, அதான் இல்லை. இப்போ என்ன வேற ஏதோ லவ் பத்தி பேசு.
இங்க என்ன சொல்லுது?
சார், நம்ம பசங்க சிங்கிள்ஸ்லாம் இருக்காங்க சார், மொரட்டு சிங்கிள்ஸ்லாம் இருக்காங்க.
அதான். ஆமா சார்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லுங்க சார்.
இங்க என்ன சொல்லுது?
பசி பசின்னு சொல்லுது, பாதி பேர் ஏந்து போயிட்டானுங்க.
திருப்பியும் மீண்டும் மீண்டும் குக் வித் கோமாளி செட்டுக்கு வந்த மாதிரி பிஹேவ் பண்றீங்கண்ணே.
ஐயோ இல்லைம்மா இல்லைம்மா, அவர் பாவம் ஏம்மா அவரை போட்டு டார்ச்சர் பண்ணுகிறீங்க. ஏதோ ஒரு தடவை அவர் இங்கே என்ன சொல்லுது, ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படி கிடையாது.
இப்போ எங்க போனாலும் இங்க என்ன சொல்லுது இங்க என்ன சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்களே
எல்லாம் ஆமாம்.
கேட்டு கேட்டு
சார். இப்போ உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு மொமெண்ட் நடக்க போகுது. நம்ம காலேஜ்ல இருந்து நம்ம காலேஜ் சார்பா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உங்களோட
போர்ட்ரேட் வந்து வரைஞ்சு அழகாக பிரசன்ட் பண்ண போறாங்க.
இல்லை இல்லை, இப்போ ஆடின பசங்களை செம்மையாக ஆடினாங்க.
சார் அப்போ நீங்களும் ஆடுறீங்களா? கூட கூப்பிடுவா?
ரியலி அதில் ரெண்டு மூணு
ஏரோஸ் டீம் உங்களை தான்.
உங்களுக்கு புரியலையா அவர் சொல்றது?
பேர் எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ரா
சார் அந்த ஃபிளேமிங் ஆரோஸ் கேர்ள்ஸ் கூப்பிடுங்க, வாங்க மேல வாங்க. இல்ல அங்க இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ப்ளீஸ் கம்.
ஃபிளேமிங் ஏரோஸ் அந்த சோனியா காந்தி கெட்டப்ல இருந்தாங்களே அவங்களாம் கூப்பிடுங்க மேல.
இல்லை அந்த மாதிரி
சார் வேற யாராவது கேர்ள்ஸ் கொஞ்சம் 2-3 பேர்.
இல்லை, பரவாயில்ல விடுங்க,
சார் 2 ஸ்டெப்பு சார், என்ன சார் 2 ஸ்டெப்பு எங்களுக்காக.
எங்களுக்காக ஒரு 2 ஸ்டெப்பு சார் உங்களுக்கு.
நான் ஆடணும்.
ஆமா சார், ஆமா அந்த அந்த கேர்ள்ஸ் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்
ஆமா சார், லவ் சாங் போடுறோம் சார், நீங்க 2 ஸ்டெப் ஆடினா சார்.
ஆடுங்க சார்.
வாங்க சார்.
Girls come on,
மியூசிக்கை போடுங்க டிஜே. என்னப்பா ஓகே தானே சார்?
வெரி
ஆடணும் இல்லையா
பாய்ஸும் வரலாம் வாங்க.
ஏய், இந்த பொண்ணு நல்லா ஆடிச்சு. ஏய், எங்க நீ எஸ்கேப் ஆகுற?
சார் நீங்கள் பெரியவங்க இருக்கும்போது சின்ன பையன்
ஏய்,
ஆ நாம அப்படியே நின்றுலாமா? ஆ
ஸ்டில்லு தான், ஸ்டில்லு தானே,
ஸ்டில் இல்லை, இப்போதான் ஸ்டில் இல்லை, இப்போதான் உங்கள் ஸ்கில்லே பார்க்க போகிறோம் எப்படி ஆடுறீங்கன்னு.
சார்? ஸ்டில் இல்லை சார், டான்ஸ்.
லைனாக நின்று டான்ஸா.
டிஜே
ஓகே.
சார்
ஒரு சூப்பரான சாங்.
இருப்பா இருப்பா தம்பி.
தம்பி தம்பி நல்ல ஒரு தளபதி பாட்டு அந்த மாதிரி ஏதாவது.
ஏற்கனவே அவர் சென்னையிலேருந்து ஆடின்னு தான் வந்தார்.
ஆ
அங்கங்கே இந்த மாதிரி போட்டால் எப்படி போ லவ்வா போடுப்பா, அது ஒரு மாதிரி வேற லெவலில் போ.
இல்லை இல்லை, டேய் ரொம்ப தூரம் போகணும்டா, சீக்கிரம் போடுறா.
ஆமாம் சார், தம்பியே இப்போ ரொம்ப தூரத்தில் தான் இருக்காப்புல, எங்கே இருக்கான்னு தெரியல.
ஏ டிஜே தம்பி.
ஆ ஷாருக் கான்.
ஆ ஷாருக் கான் சார், இந்த போஸ்ட் கடைசியா கொடுத்துருங்க சார். ஆ
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும்.
ஓ எல்லாரும் சேர்ந்து நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே.
பார்த்தா
ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ
உள்ளார அவ பார்த்த பார்வை.
ஐயோடா ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை, ஐயோடா அவளோட போத தன்னாலே.
வாவ் சூப்பர், நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க மக்களே.
ஹலோ சார், உங்களுக்கு சார் உங்களுக்காக பேருக்காக சரி இந்த பசங்களாம் வந்தாங்க.
சார் வேற லெவல் சார். ஆமாம் சார், அதான் சார் சூப்பராக பண்ணிட்டீங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து நாங்கள் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் பண்ண போகிறோம் சார். அந்த கிஃப்ட் என்னங்கிறது
எஸ், ஸோ பேசிக்கலி எங்களுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் உங்கள் படங்களில் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்காங்க. அதுலேருந்து உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் இந்த காலேஜினுடைய ஸ்டூடெண்ட் உங்களுக்காக உங்களை வரைஞ்சு கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி வரைஞ்சிருக்காங்க, அந்த போர்ட்ரேட் உங்களுக்காக கொடுக்க போகிறாங்க. ஸோ வாங்க, can we have you on stage please?
அவர் கையாலேயே வரைஞ்சிருக்காருங்க சார். ஆக்சுவலாக
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய காலேஜ் வந்து நம்ம பையன் அழகாக சாரை வரைஞ்சு அந்த லைவ் போர்ட்ரேட்டை நமக்காக ப்ரெசென்ட் பண்றாங்க.
வாவ்
பியூட்டிஃபுல்லான ஒரு பென்சில் ஸ்கெட்ச். யோகேஷ் அவர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். சார்,
சார், அந்த படத்தை அப்படியே ஆடியன்ஸ் காமிக்கலாம் சார்.
மொமெண்ட் ஸ்னாப் அப்படியே அழகாக. வாவ்.
பா, அவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருக்காரு.
சோ யோகேஷ் அவர்கள் வந்து அதை பிரசன்ட் பண்ற மாதிரி.
Super bro, super talent, super, வாழ்த்துக்கள் sir.
Yes,
ஒரு வார்த்தை
இது வரைய எவ்வளோ நேரம் ஆச்சுப்பா? 4 ஹவர்ஸா? பார்த்து வருவியா இல்லை மைண்டில் வச்சு பார்த்து?
பார்த்து
வெரி நைஸ். நிஜமா இந்த ஸ்கில்லு எல்லாருக்கும் வராது. Very nice. இது மாதிரி அவங்கவுங்கக்கிட்ட ஒரு ஒரு ஸ்கில் இருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணாதான் தெரியும். குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டக்கூடாது. நிறைய கண்ட்ரி மற்ற ஊர்லாம் போய் பார்த்துட்டு வரணும்.
correct.
Students, உங்களுக்காக தான் சொல்கிறேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருக்கு வெளியே கிடைக்காது. நீங்கள் இங்கே இருக்கிறதுனால எவ்ரி மினிட் is ஆட்டோமீட்டர் மாதிரி என்ஜாய் the life and நல்லா எஜுகேட் பண்ணிக்கோங்க. நிறைய கண்ட்ரி போய் பாருங்க, அங்கே இருக்க கல்ச்சர்லாம் எப்படின்னு. அப்போ தான் நீங்கள் இங்கே உங்கள் பேரண்ட்ஸ் உங்களை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு தெரியும். ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுங்க. This is my experience. நான் கருத்து சொல்ல மாட்டேன், இது எக்ஸ்பீரியன்ஸ். கோ அப்ராட் அண்ட் நிறைய பாருங்க. ஏன்னா அதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷனு இந்த காலேஜ் உங்களுக்கு கொடுத்து கௌரவிச்சு அனுப்பும். All the best.
Super
And பேரண்ட்ஸை எப்பவுமே மறந்துடாதீங்க.
Thank you.
அவங்க இருக்கிறதுனால தான் நீங்கள் இன்னைக்கு இங்கே இருக்கீங்க. அதை மைண்டில் வச்சுன்னு அவங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் தரணும். அதுதான் important.
Yes sir.
Yeah, I love you.
super sir, super sir.
Ganesh sir, எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு சார். ஆமா, கடைசியா ஒரே ஒரு கேள்வி.
வாட்ஸ்அப்பில் கேட்குறியாம்மா? இந்த
இருங்க, இது வந்து ஆடியன்ஸ் சார்பாக நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, கேட்டுரு.
பீஸ்ட்ல பார்த்துருக்கோம், தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அப்டேட்ஸ்லாம் வருது. அந்த லிஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு எடுத்து விட்டீங்கன்னா அடுத்த தளபதியோட எப்போ பார்க்கலாம்?
இல்லை, மோஸ்ட்லி தளபதியோட இப்போ ஒன்று முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டீங்களா?
ஆமாம்,
அப்ப தளபதியோட கடைசி படத்துல நீங்க இருக்கீங்க.
ஆஹா
ஆமா,
அவரது அடுத்த படம் இன்னும் ஒன்று இருக்கு.
ஆ, வெங்கட் பிரபு சார் படம் கோட்.
இந்த படம் பண்ணிட்டேன். இன்னும் ஒன் டே அந்த கோட்.
கோட்ல அப்போ தளபதியோட நீங்க நடிச்சிருக்கீங்க.
சார் சார் அந்த பொண்ணுகிட்ட பேசாதீங்க,
ஆஹா.
ஏன்
கதையே கேட்கும். இப்போ கோட்டு கதையே கேட்டுருவாது.
அடுத்து சார், அடுத்து நான் ஒரு ரெண்டு மூணு படம் அடுத்து நீங்க பண்றது என்ன அப்டேட்ஸ்?
மோஸ்ட்லி நான் அங்கே ஹைதராபாத் ஆந்திராவில் தான் பண்ணுறேன்.
தெலுங்கு
தெலுங்குல.
ஆமாம்,
ஆமா,
நிறைய தெலுங்கு பேசுறவங்களும் இருக்காங்க சார்.
தெலுங்குல. ஆமாம், அதுவும் because of இந்த பீஸ்டில் ஒரே ஒரு டைலாக் தான். அங்கே போய் ஆக்ட் பண்ணுறேன் பாலகிருஷ்ணா சார் படத்தில். என் பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாம் என்னை திரும்பி பார்த்து, எவர்ரா நீ, எங்கேந்திரா வந்த, ஒரு டைலாக் வச்சுட்டு நாங்கள் இங்கே 250, ஒருத்தன் 300 படம்ன்றான், ஒருத்தன் 400 படம்ன்றான், யார்ரா நீ, எங்கேந்திரா வந்து? நான் தமிழ்நாடு தாங்க. ஆனால் உனக்கு எப்படா தெலுங்கு தெரியுன்றானு. உன்னை டக்குன்னு போட்டேன், my step mother is a Telugu மைன காலி எல்லாருமே. அதுலேருந்து அப்படியே தெலுங்கு படமாகவே போயின்னு.
டாடா தக் லைஃப்.
இதுதாங்க ஸ்டோரி.
சூப்பர் சூப்பர் சார், செம்ம happy.
போருங்களா?
super sir, thank you sir.
Thank you, thank you so much.
எங்கள் Annai Meera college குழுமத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம் சார். நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்காக இந்த சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப thank you so much sir, thank you so much sir.
Thank you, thank you,
நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாம் மக்களே.
Thank you sir. Sir வாங்க, குக்கிங் பண்ண டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
bye bye bye.
Yes
ஓ, அந்த ஞாபகம் படுத்திடுறான்ப்பா, அது ஒரு நைட் மேர் மாதிரி இருக்கு. Okay, bye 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 bye.
sir, cook with கோமாளிக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்க. Thank you so much.
Again chairman and our principal, மற்ற எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
நன்றி
Thank you sir,
Thank you
sir, நன்றி sir.
thank you sir,
sir, thank you so much. மீண்டும் ஒரு முறை நம்முடைய VTV Ganesh அவர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தல. அதே மாதிரி சரத் அண்ணனுக்கும் thank you so much for being here.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
Thank you, thank you very very much.
Kamban சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட.